சந்தோஷம் என்பது நம் மனச பொறுத்தது என்று சொன்னால் நீங்க என்ன சொல்லுவீங்க? யோவ், சும்மா போயா, இதெல்லாம் நாங்க கேட்டுட்டோம்னு சொல்லுவீங்க. சற்று பொறுமையா ஒரு 8 நிமிஷம் எனக்காக வேஸ்ட் பண்ணுங்க. எல்லோருக்கும் ஞாயிற்றுக்கிழமை ஆனா சந்தோஷமான நாள், அதே திங்கட்கிழமை கெட்ட நாள், அப்படித்தானே? ஏன் இந்த மாற்றம்? ஏன் இந்த டிபரன்ஸ்? உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும்போது மட்டும் சந்தோஷம், கெட்ட விஷயம் நடந்தால் படுமோசமான நாளுன்னு சொல்லுவீங்க. இப்போ ரோட்ல நடக்குறவங்கள சில பேரை நிறுத்தி உங்களுக்கு இன்று நல்ல நாளா கெட்ட நாளான்னு கேட்டா பாதிப்பேரு கெட்ட நாளுனும் பாதி பேரு நல்ல நாளுனும் சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் இருக்கு. ஒருத்தருக்கு உடனடியா பண தேவை இருந்திருக்கும். ட்ரை செஞ்சு பார்த்திருப்பார், கிடைத்திருக்காது. வேறு யார்கிட்டையாவது கேப்போம்னு போய்கிட்டு இருப்பாரு. அவருக்கு இன்னைக்கு கெட்ட நாளு. அவர் நினைச்சா மாறி அவருக்கு பணம் கிடைச்சுட்டு இருந்தா அவருக்கு அன்னைக்கு சந்தோஷமா இருப்பாரு. அவரு அன்னைக்கு நல்ல நாளு. ஒரு அம்மாவுக்கு ஆபீஸ்ல மேனேஜரால தொல்ல தாங்கல. எப்ப எல்லாம் அவங்க ஆபீஸுக்கு போக நினைக்கிறார்களோ அப்ப எல்லாம் அவங்களுக்கு மனசு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுது. காரணம், ஐயோ அந்த மேனேஜர் இருப்பானே, தேவையில்லாத வேலை எல்லாம் கொடுத்து டார்ச்சர் பண்ணுவான் அப்படின்ற மனக்கலக்கம். அவங்களுக்கு இன்னிக்கு கெட்ட நாள். எப்போ அந்த மேனேஜர் டிரான்ஸ்பர் ஆகி வேற ஒரு மேனேஜர் வருகிறாரோ அன்னைக்குதான் அவங்களுக்கு நல்ல நாள். அதே மேனேஜர் கிட்ட மத்தவங்களும் வேலை செய்வாங்க, அவங்க சந்தோஷமா இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இவங்களுக்கு மட்டும் இப்படி நடக்குது. இவங்க எதனா ஒரு வேலையில் தப்பு பண்ணி இருப்பாங்க, அந்த தப்பு அந்த மேனேஜரை மேலிடத்தில் பாதித்திருக்கும். அதனால அவரு இந்த அம்மாவை பார்க்கும் போதெல்லாம் அந்த பாதிப்பு நினைப்புக்கு வரும். ஆகவே அவர் இந்த அம்மாவை ட்ரீட் பண்ற விதமே வேறையாயிருக்கும். அதாவது இந்த அம்மா கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்பாரு. இன்னொரு வாட்டி இந்த அம்மாவால அவருக்கு பிரச்சனை வரக்கூடாது. இப்படி ஏதோ சில காரணங்களுக்காக இந்த அம்மா மேல மட்டும் அவர் ஒரு மாதிரியா டீல் பண்றாரு அப்படின்னு இந்த அம்மாதான் நினைச்சிக்கும். அதனால இவங்க மனசுதான் அந்த நினைப்பை உண்டாக்கி இன்னைக்கு நமக்கு கெட்ட நாள் அப்படின்ற எண்ணத்தை உருவாக்குது. ஒரு நாள் மேனேஜர் லீவ் போட்டுட்டாருனா இந்த அம்மாக்கு அன்னிக்கு சந்தோஷம். ஏன்னா இவங்க மனசு சந்தோஷமாயிருக்கு, அதனால இவங்களுக்கு அன்னைக்கு சந்தோஷமான நாள். இதை இப்படியே விடாம அவர்கள் நேரா மேனேஜர் கிட்ட போய் இருக்கிற விஷயத்தை வெளிப்படையா பேசி தீர்த்துக்கணும். இப்படி செஞ்சா மட்டுமே இவர்களுக்கு எல்லா நாளும் சந்தோஷமான நாளாயிருக்கும். ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி காலையில் கடையை போட்டுட்டு இருப்பார்.
அன்னைக்கு பார்த்த மழை நல்லா இருக்கும். சில பேரு அவசர அவசரமா போறதுனால மழையில செருப்பு பிஞ்சு கடாகிடும். அவங்க செருப்பு கடைக்காரர் பார்த்து தச்சிக்கிட்டு போவாங்க. அன்னைக்கு செருப்பு கடைக்காருக்கு நல்ல நாள். செருப்பு பிஞ்சி கட்டானவருக்கு கெட்ட நாள். இதெல்லாம் மனசுல நினைக்கிற ஒரு விஷயம். செருப்பு கிழிஞ்சவர் மழையினால்தான் இன்னிக்கு கிழிஞ்சு போச்சு அப்படின்னு மனசுல நினைச்சாருன்னா, நமக்கு மட்டும் கிழியல, நிறைய பேருக்கு கடாகுது அப்படின்னு நினைச்சாருன்னா அவருக்கு இது ஒரு பெரிய விஷயமே இல்ல. சைக்கிள்ல டீ வியாபாரம் செய்யும் ஒருத்தரு, வியாபாரம் நல்லா நடந்தா சந்தோஷம். செம வெயில்னு வச்சுக்கோங்க, யாரும் டீ குடிக்க மாட்டாங்க, எல்லாரும் ஜூஸ் கடைக்குதான் போவாங்க. டீ கடைக்காரருக்கு அன்றைக்கு கெட்ட நாளு. ஜூஸ் கடைக்காரர்களுக்கு அன்னைக்கு நல்ல நாள். டீ கடைக்காரர்களுக்கு வியாபாரம் நடக்காததுனால அவர் அன்னைக்கு கெட்ட நாளா உணர்வார். ஜூஸ் கடைக்காரருக்கு மத்த நாளை விட அதிகமா வியாபாரம் நடக்கிறதுனால அவர் நல்ல நாளா உணர்வார். இரண்டுமே மனசுனால ஏற்படுற ஒரு விஷயம்தான். ஒருவர் ஆபீஸுக்கு பைக்ல போய்க்கொண்டு இருக்கும்போது டயர் பஞ்சர் ஆயிடுச்சுன்னா பஞ்சர் போட ஒரு கிலோமீட்டர் தள்ளிக்கிட்டு போகணும் இருக்கிற சூழ்நிலையில அன்னைக்கு அவருக்கு கெட்ட நாள். பஞ்சர் போடுபவருக்கு நல்ல நாள். இதே அவர் என்னைக்கோ ஒரு நாளைக்கு எதேச்சையா பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சா அவருக்கு இன்னைக்கு நல்ல நாள்தான். அவர் மனசுலதான் இன்னைக்கு கஷ்டமான நிலை உணர்கிறார். அவர் சந்தோஷத்தை அனுபவிச்சாருன்னா சந்தோஷமான நாளு, கஷ்டத்தை அனுபவிச்சாருன்னா கஷ்டமான நாள். ஆனால் அந்த கெட்ட விஷயம் எதையாச்சும் என்னைக்கோ நடக்குது, இது எதுவும் தெரிஞ்சு நடக்கல அப்படின்னு அவர் புரிஞ்சிக்கினாருன்னா அவர் அதை ஈஸியா எடுத்துப்பாரு. ஒருத்தரு குடும்பத்தோட ஊருக்கு போகணும்னு நினைச்சு எல்லாரையும் கூட்டிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வரார். அன்றைக்கு என்னமோ பஸ்ஸே வராம ஒரு மணி நேரமா வெயிட் பண்றார். மனைவி திட்டுவாங்க, அப்பவே சொன்னேன் அடுத்த வாரம் போலாம்னு, கேட்டாதானே புலம்புவாங்க. பிள்ளைகள் எல்லாம் நிக்க முடியாம சோர்ந்து உட்கார்ந்து இருப்பாங்க. வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்த உடனே பஸ் வந்துட்டு இருந்தா இவங்களுக்கு அன்னைக்கு நல்ல நாள். பஸ் லேட்டா வர்றதுனால இவங்க கஷ்டத்தை அனுபவிக்கிறதுனால அன்னைக்கு கெட்ட நாள். இது எல்லாமே அவங்க மனசுல உண்டாவுற ஒரு விஷயம்தானே தவிர வேறு இல்லை. ஒரு டாக்டர் ஆபரேஷன் பண்ணும் போது ஆபரேஷன் சக்சஸ் ஆனா அவருக்கு நல்ல நாளு. ஆபரேஷன் தோல்வி அடைந்தால் அவருக்கு கெட்ட நாளு. இது அவருடைய மனநிலைதான். அவர் எத்தனையோ நல்ல சக்சஸான ஆபரேஷன் எல்லாம் செஞ்சு இருப்பாரு. சில நேரங்களில் இப்படி நடக்கலாம். ஆனா தினமும் நல்ல நாளா இருக்கணும்னா ஒரு முக்கியமான விஷயம் புரிஞ்சிக்கணும். நம்ம மனசு காற்றுலா அலை மோதுகிற பலூன் மாதிரி இருக்கக்கூடாது.
நல்ல விஷயங்கள் நடக்கும்போது மட்டும் சந்தோஷம், கெட்ட விஷயங்கள் நடந்தா எதையோ இழந்த சோகம். இது எப்போதும் ஓர் நிலையான சந்தோஷம் தராது. இப்ப விஷயத்துக்கு வருவோம். இவரால்தான் எனக்கு கஷ்டம், இதனாலதான் எனக்கு பிரச்சனை, மழை பேஞ்சாலே பிரச்சனை, வெயில் அடிச்சாலே பிரச்சனை, டயர் பஞ்சர் ஆனதால்தான் எனக்கு பிரச்சனை. இப்படி நம்ம சந்தோஷத்தையும் கஷ்டத்தையும் யாரோ அல்லது எதுவோதான் டிசைட் பண்ணுது. நமக்கு அமைதியான மனநிலை இருந்தால் மக்கள் மற்றும் சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் நாம் மகிழ்ச்சியாக இருப்போம். நமது மனம் அமைதியற்றதாகவோ அல்லது கிளர்ச்சியுற்றதாகவோ இருந்தால் நமக்கு மிகவும் நல்ல சூழ்நிலைகள் இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், என்ன நடக்கிறது என்பது நம்மை மகிழ்ச்சியாகவோ அல்லது மகிழ்ச்சியற்றதாகவோ ஆக்குவதில்லை. அந்த விஷயங்களுக்கு நாம் எவ்வாறு பிரதிபலிக்கிறோம் என்பதுதான் நாம் மகிழ்ச்சியாகவோ அல்லது மகிழ்ச்சியற்றதாகவோ இருப்பதை தீர்மானிக்கிறது. நம்ம சந்தோஷத்தை மத்தவங்க முடிவு செய்றாங்க, நம்ம கஷ்டத்தையும் மத்தவங்க முடிவு செய்றாங்க. புரிஞ்சி இருக்கும்னு நினைக்கிறேன். இதுல இருந்து எப்படி வெளியில வர்றது அப்படின்னு யோசிச்சா, நம்ம மனநிலையை, நம்ம சந்தோஷத்தை, அமைதியை வெளிநிலைகள் டிபெண்ட்ஸ் பண்ணாம நம்ம உள்ளுக்குள்ள இருந்து உருவாக்கணும். நம்ம சந்தோஷத்தையும் மன அமைதியையும் வெளி உலகத்திலிருந்து எதிர்பார்த்தா அது எந்த நாளும் நம்ம கையில இருக்காது. அது எப்போதும் பிறரின் முடிவுகளாலேயே அமையும். அதனால நம்ம சந்தோஷத்தையும் அமைதியையும் நம்ம உள்ளே இருந்தே உருவாக்கிக்கணும். நாம இன்னைக்கு சந்தோஷமா இருந்தோம்னா அது நம்ம மனநிலைதான். நம் அன்னைக்கு நடக்கிறது எல்லாமே நமக்கு நல்லதா நடக்கிறதா எடுத்துக்கிறோம். அதே நேரம் நமக்கு கஷ்டமா இருந்ததுனா, அன்னைக்கு நடக்கிறது எல்லாம் நமக்கு தொல்லை தர மாதிரி இருந்ததுனா, அதை எல்லாம் நம்ம கஷ்டமா எடுத்துக்கிறோம். அதனால அன்னைக்கு நமக்கு கெட்ட நாள். நம்ம சந்தோஷத்தையும் அமைதியையும் வெளிநிலைகளுக்கு டிபெண்ட் பண்ணாம நம்ம உள்ளே இருந்து உருவாக்கிக்கணும். இதுக்கு தியானம் ரொம்ப பெரிய அஸ்திரம். தியானம் அப்படின்னா என்ன? நல்ல அமைதியான எண்ணங்களை பிடிச்சுக்கிட்டு அதுல போக்கஸ் பண்ணற மனநிலையே தியானம். நம்முடைய நோக்கங்களுக்காக தியானம் ஒரு மனசெயல் என்று சொல்லலாம். அது ஒரு அமைதியான நேர்மறையான மனநிலையில கவனம் செலுத்துற மனச்செயல். அப்படிச் செய்தால் நாம் ஒரு அமைதியான நேர்மறையான மனநிலையில கவனம் செலுத்துறோம். எனவே மக்களே, நல்ல நாளு கெட்ட நாளு அப்படின்னு எதுவும் கிடையாது. நீங்க எப்படி அந்த நாளை பாக்குறீங்களோ அதுக்கு ஏத்தா போலதான் அந்த நாள் அமையும். ஆகவே நீங்க எப்பவுமே ஒரு விஷயத்தை நல்லதா நடக்குற மாதிரி பாருங்க.
எப்ப எல்லாம் நீங்க நமக்கு இது கெட்டது அப்படின்னு நினைச்சீங்கன்னா, கண்டிப்பா அன்னிக்கு கஷ்டமான நாளாதான் இருக்கும். மக்களே, இந்த வீடியோல சொல்ல வர விஷயம் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல தலைப்பில் உங்களை சந்திக்கிறோம்.